அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடுகு மூலிகை பத்தி தான் பார்க்க போறோம். இதனுடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா குன்றி, அயவி, விடக்கொல்லி இந்த மாதிரி பெயர்கள் வந்து அழைக்கப்படுது. இதனுடைய வளர்ப்பு அப்படின்னு பார்த்தோமா, இது வந்து இதோட தாயகமே பார்த்தீங்கன்னா நம்மளோட குமரிக்கண்டம், அழிந்த குமரிக்கண்டமும் இலங்கை பகுதியில், தமிழ்நாடு பகுதியில் தான் இதோட தாயகமாக கருதப்படுது. ஆனால் இன்றளவு பார்த்தீங்கன்னா இதனுடைய தாயகம் தென் அமெரிக்கா அப்படின்னு தான் நெட்ல வந்து குறிப்புகள் அதிக அளவு காணப்படுது. இதனுடைய மிக தமிழ் பெயர் பார்த்தீங்கன்னா அயவி என்கிற பெயரில் தான் வந்து அந்த காலத்துல வந்து எல்லா சங்க இலக்கிய பாடங்கள்ல வந்து அழைச்சிருக்கிறாங்க. இதனுடைய வளர்ப்புல பார்த்தோன்னா இது வந்து ஒரு ஓராண்டு செடி வகை மற்றும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தாராளமாக 2லேருந்து ஒரு 3 அடி, கிட்டத்தட்ட நல்லா ஒரு 5 அடி வரைக்கும் வளரும் ஒரு மூலிகை இனம். இது பார்த்தீங்கன்னா திருநெடுகம் சொல்ற ஒரு முக்கோண சூரத்துல பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒன்றா ஒரு பகுதியாக பயன்படுத்த கடுகு. இதனுடைய மலர் பார்த்தீங்கன்னா ஞாழல் மலர் அப்படின்னு தான் பொதுவாக வந்து அழைச்சிருக்கிறாங்க. இந்த மூலிகை பொதுவாகவே காரத்தன்மையும் வெப்பத்தன்மையும் உடையது. இது இந்த கடுகு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மாந்திரிக வேலைகளையும் செய்யும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாந்திரிகத்தை எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் உதவும். அதே நேரத்தில் மருத்துவத்திலையும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மருந்துனா ஒரு உடம்பே வந்து ஒரு கெடாம பாதுகாக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த கடுகுக்கு வந்து சிறப்பு உள்ளது. வாங்க முழு வீடியோ பார்த்தலாம். பொதுவாக ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இது பசுமை நிறம் மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு வளமான பகுதியில் தான் இது வந்து வளருது. மற்றும் பார்த்தீங்கன்னா இது வந்து கடுகு பொதுவாகவே கிறிஸ்துவுக்கு முன்னாடி 6000 வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் வந்து பயன்படுத்தும் தான் சொல்லப்படுது. ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா காயக்கற்பம் யாரெல்லாம் வந்து சகக்கலைக்கு வந்து உடம்பை தயார்படுத்துறாங்களோ அவங்கள கடுகை அறவே தவிர்க்கணும்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி தான் நான் வந்து இது சாகக்கலையை உடம்பை பதப்படுத்துன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் முறைப்படி இந்த கடுகு வந்து பயன்படுத்தணுமாம். ஏன்னா இது வந்து உஷ்ணத்தன்மை வெப்பத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் இதனோட ஆற்றல் அதிகமாக இருக்குமாம். இதோட இது வந்து தாவரத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு விதைகள் மூலம் தான் வந்து இனப்பெருக்கம் செய்யுது. மற்றும் 3 to 6 மாதங்களை வந்து இந்த கடுகு வந்து உற்பத்தி செஞ்சலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதோட வகைகள் பொதுவாக வந்து என்ன அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு, செங்கடுகு, கேலக்கடுகு, சிறு வெண்கடுகு, கருப்பு கடுகு, பெருவெண்கடுகு இந்த மாதிரி பொதுவான வகைகள் இருக்குது. ஆனால் அழிந்து போன வகைகள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறதே ஒரு ஹைபிரிட் வகை கடுகு தான் சொல்லலாம். இது இல்லாமல் இப்போ வந்து சீமை கடுகு, இந்திய கடுகு, அப்புறம் சீன கடுகு, ஓரியண்டல் கடுகு, பச்சை கடுகு இந்த மாதிரி வகைகளை பொதுவாக வந்து இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதோட மாந்திரிக குறிப்புகளை பார்த்தலாம். ஒரு எதிரியை வந்து அழிக்கிறதுக்கும் விரட்டுறதுக்கும் மற்றும் தீய சக்தியை வந்து ஏவி விடுறதுக்கும் தீய சக்தியை உடம்புல வந்து நிலை நிறுத்துறதுக்கும் வந்து இந்த கடுகை பயன்படுத்துறாங்க. இது வந்து நேர்மை ஆற்றல் அதிக அளவு இருக்கிறதுனால இதை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்த நேர்மையாக அந்த நேர்மை ஆற்றலை எதிர்மையுடைய பயன்படுத்தினா மாந்திரீகம் மற்றும் தாந்திரீகத்துல உச்சகட்ட வேலைகளும் செஞ்சிடலாமா. பழங்காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த கடுகோட சிறப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பழமொழி சொல்லுவாங்க, அதாவது கடுகு சேர்த்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்தது மாதிரியே பார்த்தீங்கன்னா பைபிள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு கடுகு பார்த்தீங்கன்னா பெரிய செடி ஒரு உருவாகுது போல், அதாவது ஒரு சின்ன கடுகு எப்படி பைபிள்ல சொல்றாங்கன்னா ஒரு சின்ன கடுகு எப்படி பெரிய செடியாக உருவாகுதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள இறைவனும் சிறு கடுகு போல இருப்பான். அது வந்து பெரிய விசாலமா ஆகும்போது பார்த்தீங்கன்னா உலகையை ஆள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
சங்க இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கடுகை வந்து நிறையா வகைகளில் வந்து எப்படி மாந்தியத்திலையும் தாந்திரிகம் மற்றும் மருத்துவத்தை பயன்படுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில குறிப்புகளை உங்களுக்கு வீடியோவில் ஸ்கிரீன்ஷாட்டில் கொடுக்குறேன் பாருங்க. மற்றபடி சிலப்பதிகாரம், குறுந்தொகை, தொல்காப்பியம், புறநானூறுலாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இந்த குறிப்புகள் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஆனால் அயவி என்கிற பெயரில் தான் நீங்கள் கடுகை பார்க்க முடியும். கடுகுங்கிற பெயரில் வந்து நீங்கள் எந்த குறிப்பையும் பார்க்க முடியாது. மற்றபடி இதோட ஆராய்ச்சியெல்லாம் இதை எடுத்தோமா எக்கச்சக்கமாக ஆராய்ச்சி பண்ணலாம். சரி, அதன் நேரத்தில் பார்க்குறீங்கன்னா ஆக்கம் அழிக்கும் இந்த ரெண்டு வகையை பயன்படுத்தலாம். அதில் சிறு குறிப்புகள் சொல்கிறேன், இது வந்து உங்கள் நன்மைக்கு மட்டும் பயன்படுத்திங்க. யாருக்கெல்லாம் ஒரு உடம்புல சரியில்லை, நோய் இருக்குது அப்படின்னா, ஒரு எதிரி தொல்லை இருக்குன்னா, ஒரு கைப்பிடி கடுகை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அது தினமும் பார்த்தீங்கன்னா தலையை வந்து 7 முறை கிட்டத்தட்ட 3:40 AM, அதை காலையில் 3:45 டைமுக்கும் மாலையில் பார்த்தீங்கன்னா 8 to 9 மணிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நீ தலையை சுற்றி அந்த 7 நாட்கள் தொடர்ந்து ஒரு கைப்பிடி எள்ளு கடுகு எடுங்க, தலையை சுற்றுங்க, ஒரு பாக்ஸில் போட்டு சேமிங்க. அதே மாதிரி தினமும் சேமிச்சுட்டு அந்த 7 நாட்கள் முடிஞ்ச அப்படின்னா அந்த கடுகு கொண்டு போய் யார் வீட்டு முன்னாடி தூவி விட்டாலும் இல்லை ரோட்டில் தூவி விட்டாலும் யார் தூவி விட்டு அது மேலே நடந்து போகிறாங்களோ அவர்களுக்கு வந்து மனம் சம்மந்தப்பட்ட பாதிப்பும் மனநிலையில் ரொம்ப பிரச்சனையும் அப்புறம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில காசே தங்காத நிலைக்கு வந்து உருவாக்கி விட்டுருமா. ரெண்டாவது சாதாரணமாக மூலிகை சாம்பிராணின்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதில் பார்த்தீங்கன்னா வெண்கடுகு சாம்பிராணி நிறைய இது மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மூலிகை சாம்பிராணிலையும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியம் வந்து கடுகு பயன்படுத்தப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு என்ன, ரெண்டாவது குறிப்பு பார்த்தீங்கன்னா கடுகு பொதுவாக வந்து நீங்கள் கொஞ்சம் எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, அவங்க நம்ம பக்கத்துலேயே வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடுகு ப்ளஸ் பெருவெங்காயம், இந்த பெருவெங்காயம் தூள் ப்ளஸ் கடுகு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட ப்ளஸ் சின்னதாக எதிரியோட பெயரை வந்து ஒரு சீட்டை எழுதிட்டு அதை வந்து பாக்ஸில் போட்டு நல்லா அடைச்சி வச்சிருங்க. அடைச்சி 48 நாளுக்கு கழிச்ச பின்னாடி அந்த 48 நாளுக்கு அந்த பாக்ஸை அப்படியே கொண்டு போய் ஒரு மண்ணில் புதைச்சி வச்சிட்டிங்கன்னா எதுவுமே பண்ண தேவையில்லை. மிக்ஸ் பண்ணி வச்சாவே எதிரியோட தொல்லை வந்து உங்களோட பக்கமாக உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்கள ஆட்டோமேட்டிக்காக விலகி போயிடுவாங்க சொல்லப்படுது. அடுத்து மூணாவது முறை பார்த்தீங்கன்னா ஒரு 7 கடையில் பார்த்தீங்கன்னா கடுகை வந்து 7 விதமான கடையிலேருந்து கடுகை வாங்கிட்டு வந்து அதெல்லாம் ஒன்றாக மிக்ஸ் பண்ணி ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம அதாவது ஒரு 1000 முறை 1008 முறை அது மாதிரி நம்ம நினச்சபடி மந்திரங்களை சொல்லிட்டு அதை தலைமேட்டில் அந்த 7 கடுகு சேர்த்தன கடுகை ஒரு மூட்டை சின்னதாக ஒரு பாக்கெட் மாதிரி பண்ணி நம்ம தலைமேட்டில் ஒரு 8 நாட்கள் தூங்கணுமா. அப்படி 8 நாட்கள் தூங்கின பின்னாடி அந்த கடுகை வந்து கொண்டு போய் நல்லா கிட்டத்தட்ட ஒரு தண்ணி ஓடையிலையோ அல்லது யாரும் காலடிப்படாத இடங்கள நல்லா பதிச்சு வச்சுட்டு வந்துட்டோமா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகளும் மனம் பதற்றத்தில் ஒரு நிலையில இருக்கிறதும் மனம் வந்து கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் அது எல்லாமே ஒரு தீய சக்தி நெகட்டிவ் தன்மை எல்லாத்தையுமே வந்து குறைச்சி விட்டுருமா. அடுத்து கடைசி குறிப்பு பார்த்தீங்கன்னா இந்த கடுகை வந்து அதிகளவு வந்து இறந்தவர்கள் சாங்கியம் சங்கடத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். அது முக்கியம் பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகளவு வந்து ஒரு கதிர்வீச்சு, அதாவது ஒரு அதோட ரேஸ் வந்து நம்ம உடம்புல இருக்குமா, அது பாதிக்காமல் இருக்கிறதுக்காக இறந்தவர்கள் வந்து இதோட கடுகள் உடம்பு முழுக்குமே 1 கிலோ 2 கிலோ சுற்றி கொண்டு போய் தூவி விட்டு வந்துருவாங்களாம். போகும் வழியும் வர வழியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவர்களோட ஆன்மா சக்தி வந்து நமக்கு வந்து பாதிக்காத அளவுக்கு அந்த கடுகு வந்து ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பார்க்க போனோமா ஆன்மாவுக்கும் நம்ம கடுகுக்கும் ஏகப்பட்ட சம்பந்தங்கள் இருக்கு. இதை வந்து நிறைய நம்ம இப்போ சித்திரங்கள் படத்தில் கிடைச்சா இதை முழுமையாக அறிஞ்சலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பயன்கள். மற்றும் இந்த கடுகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக பயன்படுத்தணும். ஒரு சில முறைகள் நான் சொல்லல, சிம்பிளான முறைகள் மட்டும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. பயன்படும் பகுதிகள் இலை, கடுகு மற்றும் பார்த்தீங்கன்னா இதோட எண்ணெய். இதோட எண்ணெயில வந்து அதிக அளவு தீபம் ஏற்றி வந்துருந்தா வீட்லேயும் சரி உடம்புலையும் சரி வீட்டில் இருக்கிற ஒரு சில ஆக்ரோஷமான சக்திகள் இருந்தால் ஓரளவுக்கு ஒரு சமநிலைப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட பயன்களை பார்த்தோமா, இதோட எண்ணெய், கடுகு, இலை. இன்றளவும் பார்த்தீங்கன்னா உணவுல மலைவாழ் மக்களை பயன்படுத்திட்டு வரும் கீரை வகைகளை பார்த்தீங்கன்னா இந்த கடுகு கீரையும் ஒன்றாக இருக்குது. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா அதிகம் எப்படி நல்லெண்ணெய் தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறோமோ அதே மாதிரி கடுகு எண்ணெயும் தேய்ச்சி குளிக்கலாம். அதே நேரத்தில் யாருக்கெல்லாம் முடி வளர்ச்சி குறைவாக இருக்கோ அல்லது முகத்தில் முடி இல்லை வயதுக்கேற்ற ஒரு உடம்பு இல்லையோ அவங்களாம் இந்த கடுகு எண்ணெய் அதிகளவு பயன்படுத்தலாம். அதிக அளவு பார்த்தீங்கன்னா முகத்தில் நீங்கள் கடுகு எண்ணெய் தேய்ச்சி பயன்படுத்தும் போது அதிக அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற ஒரு சரும பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூச்சிக்கடி, வண்டு கடி இதுக்கெல்லாம் அந்த கடுகு எண்ணெய் பயன்படுத்தப்படுது. மற்றும் இதோட விதை பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களில் வந்து தாளி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். உணவு முதன்மையாக தமிழர்கள் பயன்படுத்துறது உணவுப் பொருள் தாளிகத்தை பயன்படுத்துவாங்க. எதுக்குன்னா ஒரு சில அதாவது நெகட்டிவ் எனர்ஜி வந்து அந்த உணவுப் பொருட்கள் வந்து எடுக்கிறதுக்கும் ஒரு சில சக்திகளை ஏற்றத்துக்குமே இது பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நாம இதில் மருத்துவ குணம் இருக்குது, கொலஸ்ட்ரால், கொழுப்பு எல்லாம் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அதை விட இதுக்கு வந்து இது அதாவது தெய்வ சக்திகள், அதாவது ஒரு சில கதிர்வீச்சு தன்மைகள், ஹையஸ்ட் ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சக்திகள் இருக்கிறதுனால தான் தமிழர்கள் கரெக்டாக உணவு முறையில் வச்சிருக்கிறாங்க. ஒரு விஷ பாதிப்புகள் உடம்புல இருந்தால் இந்த கடுகை வந்து நம்ம உடம்பை எடுத்துகிட்டு இருக்க இருக்க ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷ பாதிப்புகள் ரத்தத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். மற்றும் வளர்ச்சிதை மாற்றங்கள், நோய் அந்த மாதிரி இருந்தாலும் சரி பண்ண ஆரம்பிச்சிடும். இதே ஒரு முக்கியமான பயன்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். இன்னும் முக்கியமான குறிப்பு, யாரெல்லாம் ஒற்றை தலைவலிகள் இருக்கோ அவங்களாம் அந்த கடுகு எண்ணெயை வந்து தலையில சும்மா நெத்தி வீதியில் வந்து தினமும் தேய்ச்சிட்டு தூங்கிட்டு வாங்க, சீக்கிரமாக ஒற்றை தலைவலி சரியாகும். நன்றி.